மீனா செந்தில் ரெண்டு பேருமே வீட்டில் இருக்காங்க. இருக்கும் போது அப்படியே ரொம்ப வருத்தப்படுறாரு. மீனா, உனக்கு அம்மா ஃபோன் பண்ணாங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆ, ஃபோன் பண்ணாங்க, நான் போலீஸ் ஸ்டேஷன் போக போகிறேங்க, இன்னைக்கு லீவ் போட்டுட்டேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சரி மீனா, நல்ல வேலை பார்த்தேன், நீ போலீஸ் ஸ்டேஷன் போ, நல்லது தான். நானும் வரேன், நான் கடைக்கு போகிறேன், நானும் இன்னைக்கு லீவ் போட்டுட்டேன், அப்பா கூட போய் ஹெல்ப் பண்ண போகிறேன். அப்பா சரின்னு சொன்னால் நானும் போலீஸ் ஸ்டேஷன் வருவேன், அப்படி இல்லைன்னா நானும் கடை பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிளம்புறாங்க. அப்போ யோசிக்கிறாங்க, இவர்கிட்ட உண்மையை சொல்லிடலாமா நகையை பற்றி? என்ன சொல்ல போகிறாங்க, கொடுக்குற நகையை வாங்கிட்டு போக போகிறாங்க, அதனால் ஒரு பிரச்சனையும் வராது. நாம் சொல்லி புதுசாக ஒரு பிரச்சனையை நாம் வந்து ரெடி பண்ண வேண்டாம், அமைதியாக இருக்கலாம் அப்படின்னு மீனா செந்தில்கிட்ட எந்த உண்மையும் சொல்லவே இல்லை. அப்படியே அமைதியாக போகிறாங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன் போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே கதிரும் வராரு. கதிர் செந்தில் ரெண்டு பேருமே கடைக்கு வராங்க. வந்த உடனே பாண்டியன் சொல்கிறாரு, நீ ஏன்டா வந்த, வேலையை விட்டுட்டு எதுக்கு கடைக்கு வந்த அப்படின்னு கேட்குறாரு. அப்பா என்னப்பா இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு ஒரு நாள் தானே, பரவாயில்ல, நான் கடையில் இருக்கேன், நாளையிலேருந்து நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு. அப்பா நானும் போலீஸ் ஸ்டேஷன் வரட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. நீ எதுக்குடா வரப்போற, நீ எதுக்கு வரப்போற, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சரியா, எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லிட்டு இருக்காரு. கடைக்கு ஒவ்வொருத்தராக வராங்க, வந்து பொருள் வாங்குறதுக்காக வராங்க. லிஸ்டெல்லாம் கொடுக்குறாங்க. அதை கதிர் வாங்கிக்கிறாரு. இந்த லிஸ்ட்டில் இருக்க எல்லா பொருளும் நீங்கள் எடுத்து வைங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து கேட்குறாரு, அம்மா என்ன பெரிய விஷயம் நடந்துடுச்சு போல இருக்கு, உங்கள் வீட்டில் இருக்க மருமக உங்கள் மேலே கேஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது கதிருக்கு. ஆமாம், கேஸ் கொடுத்தா இப்போ நீங்கள் வந்து வாதாட போகிறீங்களா, இல்லை நீங்கள் கோர்ட்டுக்கு வர போகிறீங்களா, உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, எங்கள் வீட்டு பிரச்சனையை நாங்கள் பார்த்துக்குறோம், உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. அங்கேருந்து அப்படியே போயிடுறாங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாரு, இங்கே பாரு, கடைக்கு வரவங்க எல்லாம் 4 பேர் 4 விதமாக கேள்வி கேட்க தான் செய்வாங்க, நாம தான் பொறுமையாக இருந்து பதில் சொல்லணும், அந்த இடத்துல நாம் இப்படி பேசவே கூடாது அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. அப்பா எவ்வளோதான்ப்பா பொறுமையாக இருக்கிறது, அவங்க இஷ்டத்துக்கு கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க, இதெல்லாம் நல்லா இருக்கா, அவங்க வீட்டு பிரச்சனையை அவங்க பார்க்கட்டும்ப்பா, இன்னொருத்தவங்க வீட்டு பிரச்சனைக்கு இவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க, இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்புப்பா அப்படின்னு சொல்கிறாரு. டேய் அப்படிலாம் நம்ம பேசவே முடியாது, புரியுதா, அவங்க என்ன பேசுகிறாங்களோ அதை நம்ம கேட்டுட்டு தான் போகணும், வேறு வழியே கிடையாது அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. அப்படிலாம் என்னால் இருக்க முடியாதுப்பா அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. சரி போலீஸ் ஸ்டேஷன் நீங்கள் போக போகிறீங்கல்ல, எப்போ போகிறீங்க அப்படின்னு கேட்குறாரு செந்தில். நான் மத்தியானமாக தான் போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா நான் போய் உங்களுக்கு டீ வாங்கி கொடுக்கட்டுமா அப்படின்னு கதிர் கேட்குறாரு. இல்லை இல்லை பரவாயில்ல, எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததையே நினச்சி யோசிச்சுட்டு இருக்காரு. ரொம்ப வருத்தப்படுறாரு, நம்ம குடும்ப மானமே போச்சே, ரொம்ப அசிங்கமாக இருக்கே, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே வருத்தப்படுறாரு. வீட்டில் கோமதி இருக்காங்க, அப்படியே புலம்பிக்கிட்டே இருக்காங்க. என்னதான் நான் என்ன பண்ண போகிறேனே தெரியலையே, இருக்கிற நகையெல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சரி நகையை நாம கொடுத்துருவோம், அது அவங்க வீட்டு நகை, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவளே வேண்டாம்னு நம்ம சொல்லிட்டோம், இனிமேல் அவளோட நகை நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் மொத்த குடும்பத்தையும் கொண்டு போய் அப்படியே போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுட்டாலே இதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு. இனி ஜென்மத்துக்கும் அவள் இந்த வீட்டு வாசப்படியே வரவே கூடாது, அவள் வந்தால் நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
நீங்கள் அத்தை, நீங்கள் அதையே நினச்சி நினச்சி நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க அத்தை, நான் சொல்கிறத கேளுங்க அத்தை, நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், நீங்கள் அதை பற்றி இனிமேல் பேசவே வேண்டாம் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. ராஜி அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க. ஐயோ, அந்த நகை எல்லாமே கவரிங்கி, அந்த நகையை ஒழுங்காக வாங்கிட்டு போயிடுவாங்களா இல்லை ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்களா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தங்கமயிலோட அம்மாவை பார்த்தா கண்டிப்பாக பிரச்சனை பண்ணுற மாதிரி தான் தெரியுது. ஏதாவது பண்ணி எல்லாரையும் சேர்த்து ஏதாவது டென்ஷன் ஆக்கிட போகிறாங்க, இல்லை உண்மையை சொல்லிடலாமா வீட்டில் அப்படின்னு ராஜி ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. சரி, நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் மீனாக்காக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாக்கு ஃபோன் பண்ணுறாங்க ராஜி. அவங்களும் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. சொல்லு ராஜி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா, அவங்க நகையெல்லாம் கொண்டு வர சொல்லியிருக்காங்க, இவங்க நகையெல்லாம் கொண்டு போய் கொடுப்பாங்க, அப்போ அது வந்து கவரிங் நகைன்னு தெரிஞ்சிரும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, இவங்க நகையை கொடுக்க போகிறாங்க, அவங்க வாயை மூடிட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க, அதனால் ஒரு பிரச்சனையும் வராது, பார்த்துக்கலாம், இப்போத்துக்கு நாம் எந்த ஒரு புதுசும் ஒரு பிரச்சனையும் நம்ம உருவாக்க வேண்டாம் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சரிக்கா, நீங்கள் பார்த்துக்கங்க, அங்கே ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது, சப்போஸ் ஏதாவது வந்தால் கூட எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கக்கா, எனக்கு மனசு ஏதோ ஒரு மாதிரி படபடபடன்னு இருக்குது, ஒரு மாதிரி அதையே யோசிச்சுட்டு இருக்குக்கா அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. ராஜி நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன் சரியா, நான் போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே போயிட்டு அங்கே என்ன நடக்குதுன்னு எதுவாக இருந்தாலும் நான் உனக்கு சொல்கிறேன் சரியா அப்படின்னு ஃபோனை கட் பண்ணுறாங்க. கடவுளே, எல்லாமே நல்லதாகவே நடக்கணும், ஏற்கனவே அவங்க ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டாங்க, இவ்வளோ மட்டமாக யாருமே நடந்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ராஜி யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போ மீனா நினைக்கிறாங்க, ஆமாம்ல அந்த பொம்பளை ரொம்ப மோசமானவ, அவள் வந்து ஒரு வேளை தப்பாக மாற்றிக்கிட்டு எதுவுமே சொல்லிடக்கூடாது, ஒழுங்காக நகை கொடுத்தா அதை வாங்கிட்டு போயிட்டே இருந்தால் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அங்கே பழனியோட அம்மா, அவங்க மருமக எல்லாருமே இருக்காங்க. அடிக்கடிக்க போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. இந்த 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 நிலமெல்லாம் எப்போ மாறும்னே தெரியாது. என் பொண்ணு ஒரு சின்ன ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டா. அவளுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையை அந்த கடவுள் கொடுத்துருக்காரு. கொஞ்சம் நெஞ்ச அவமானம் இல்லை. ஒருத்தவங்க போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்தால் அது காலங்காலமாக பேசுவாங்க, ரோட்டில் போகிறவங்கெல்லாம் கேட்பாங்க. அந்த அந்த இது மறையவே மறையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. என்னவோ நேரம் அவளுக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி வருத்தமாக இருக்காங்க. பழனி யோசிக்கிறாரு, எல்லாரும் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காங்க, நாமளும் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு. சுகன்யா அங்கே கடையில் இருக்காங்க. இங்கே பாரு சுகன்யா, நான் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, சும்மா போலீஸ் ஸ்டேஷன் போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், நீங்கள் போயிடுறீங்க. நான் வியாபாரத்தை பார்ப்பேனா, இல்லை டெலிவரி கொடுப்பேனா, இல்லை நான் பொருளெல்லாம் ஆர்டர் பண்ணுவேனா? நான் ஒருத்தி இருந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நீங்கள் என்ன அசால்ட்டாக கடையை விட்டுட்டு போகிறீங்க, மளிகை கடைன்றது அவ்வளோ சாதாரண விஷயமா என்ன அப்படின்னு சுகன்யா அப்படியே திட்டாங்க. நீ சொல்கிறதுலாம் எனக்கு புரியுது சுகன்யா, ஆனால் அக்காவோட குடும்பம் இல்லை, எல்லாரும் போயிருக்காங்க, ஏதோ நகையெல்லாம் கொடுக்கறதுக்காக போயிருக்காங்க. அந்த பொம்பளை வேற நல்லவளே கிடையாது, அவள் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டா ஏற்கனவே எல்லாருமே ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க, அதனால மனசு முழுக்க அதையே யோசிச்சுட்டு இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு. இங்கே பாருங்க, அங்கே எல்லாருமே போயிருக்காங்க, உங்கள் அண்ணனுங்க 2 பேர் போயிருக்காங்க, எல்லாருமே போயிருக்காங்க, அதனால நீங்கள் கவலையே படாதீங்க, அங்கே எல்லாம் நல்லதாக தான் நடக்கும். அப்படியே பிரச்சனைனா கூட நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களால் என்ன பண்ண முடியும், சும்மா அழ போகிறீங்க அவ்வளோதானே, அவங்க நீங்கள் போக தேவையில்ல அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. சுகன்யா நான் இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிடுவேன், கண்டிப்பாக நான் போயிடுவேன், நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு.
எப்படியாவது போங்க, உங்ககிட்ட நான் பேச தயாராகவே இல்லை. என் பேச்சு என்ன நீங்கள் கேட்கவா போகிறீங்க? நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை தான் செய்வீங்க அப்படின்னு சுகன்யா அப்படியே பழனி திட்டுறாங்க. பழனி யோசிச்சுட்டே இருக்காரு. ஐயோ கடவுளே, அங்கே எதுவுமே நடந்துடவே கூடாது, எல்லாருமே வந்துட்டு நல்லபடியாக முடியணும், இவங்க நகையை கொடுத்தா அவங்க வாங்கிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு பக்கம் ரொம்ப வருத்தமாக இருக்கார். அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. சந்தோஷமாக அப்படியே சிரிச்சிட்டே இருக்காரு குமார். அங்கேருந்து வராங்க. அப்பத்தா, டேய் என்னடா பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்பத்தா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஒன்றும் இல்லையா? நீ அந்த வீட்டை பார்த்து பார்த்து சிரிச்சிட்டு இருக்கும் போதே எனக்கு தெரியும்டா. ஆமாம், உன்னை எத்தனை வாட்டி அடிச்சாச்சு, நீ போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்திருக்க, இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, அந்த வீட்லேயும் இப்போ நிம்மதி இல்லை, அவங்களும் ஜெயிலுக்கு போயிட்டு அவ்வளோ பிரச்சனையும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க, ஆனாலும் உன் திமிரு அடங்கவே இல்லைல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பத்தா நீ எதுக்கு என்ன திட்டிட்டு இருக்க, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன பண்ணியா? எப்போ பார்த்தாலும் அரசியை பார்க்கணும் தானே வாசலில் வந்து நின்றுட்டு இருக்க, எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிட்டியா? இங்கே பாருடா, நான் உன்னோட அப்பத்தா, புரியுதா? நீ என்ன யோசிக்கிற என்ன பண்ணுற எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பத்தா நீ சும்மா கற்பனை பண்ணிட்டு இருக்காத, வீட்டுக்குள்ளேயே இருக்க போர் அடிக்குது, நான் இங்கே வந்து நின்றுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருடா, அரசி கிரசின்னு ஏதாவது வாழை ஆட்டினா வாழை அப்படியே இழுத்து வச்சு ஒட்ட அறுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் போடா இங்கே உள்ள அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே போகிறாரு. ஐயோ இந்த அப்பத்தா என்ன இப்படி கத்திட்டு இருக்கு, சும்மா வாசலில் கூட நிற்க விட மாட்டேது. அப்பத்தா நீ என்ன வேணா பேசு, என்னோட அரசி எனக்கு தான், என் மனசு முழுக்க அவ தான் இருக்கா. அவள் என் கூட வந்து கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் அப்போ எனக்கு தெரியாதுல்ல வாழ்க்கைனா என்னன்னு சொல்லிட்டு. இப்போ எனக்கு அரசி ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. இந்த ஜென்மத்தில் எனக்கு பொண்டாட்டினா அது அரசி மட்டும்தான். நான் அரசியை ரசிப்பேன், பார்ப்பேன், பேசணும்னு நினைப்பேன், நான் அப்படியே வாழ்வேன். கண்டிப்பாக ஒரு நாள் அவள் மனசை மாற்றி கல்யாணம் பண்ணிடுவேன். அவ கூட மட்டும்தான் என்னோட வாழ்க்கை. நீங்கள் யார் நினச்சாலும் அதை மாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே சந்தோஷமாக அப்படியே நினச்சிட்ருக்காரு. திட்ட பார்த்தா திட்டு, நீ எவ்வளோ நாள் திட்ட போகிற பாரு பார்த்தா, நான் நினச்சதை நடத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமார் அப்படியே போகிறாரு. போன உடனே அங்கே முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே இருக்காங்க. நாங்களும் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா நானும் வரட்டுமா உங்க கூட அப்படின்னு குமார் கேட்குறாரு. டேய் நாங்களே போகலாமா வேணாமான்னு யோசிக்கிறோம், நீ எதுக்குடா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை எல்லாரும் போயிருக்கீங்கல்ல அதனால நானும் வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. வேண்டாம் வேண்டாம், அது ஏதோ நகை பிரச்சனை தானா, நகையை வந்து ஏதோ கேட்டிருக்காங்களாம், அந்த நகையை கொடுத்துட்டு கையெழுத்து வாங்கிட்டு அனுப்பிடுவாங்க, அதுக்கு யாருமே வேண்டாம், நாங்களே போகலான்னு நினச்சோம், சரி அப்புறம் வேண்டான்னு விட்டுட்டோம், நீ எதுக்கு வரப்போகிற அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்கப்பா நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாரு குமார். என்னென்ன என்ன நடக்கும் அங்கே, ஒழுங்காக முடியுமா இல்லை ஏதாவது பிரச்சனையை அந்த பொம்பளை உருவாக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் முத்துவேல் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிறாங்க. எனக்கு தெரியல அந்த பொம்பளை எப்போ என்ன நினைக்கும்னு சொல்லிட்டு. நகையை வச்சு அந்த பொம்பளை ஏதாவது பிரச்சனை பண்ணாலும் பண்ணலாம், ஏன்னா அந்த பொம்பளை சரியில்லை. அந்த பொம்பளை எப்படி இவங்களை மாட்டி விடலாம், எப்படி இவங்களை அசிங்கப்படுத்தலாம்னு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு.
சரி பார்க்கலாம், போயிருக்காங்க வரட்டும், வரவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. போனோடனே அங்கே கதிர் நின்றுட்டு இருக்காரு. நீ எதுக்குடா வந்த அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. அப்பா எனக்கு மனசே சரியில்லை, அங்கே டெலிவரி எல்லாமே நான் முடிச்சிட்டேன், அண்ணன் கடையை பார்த்துக்குதுன்னு சொல்லிச்சு, அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து வந்திருக்காங்க. லாயர் வந்து பேசுகிறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் நகையெல்லாம் கொண்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நகையை வாங்கிட்டு அவங்க சைன் பண்ணி அனுப்பிடுவாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு லாயர் சொல்கிறாரு. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க வந்துருவாங்க, அவங்க வந்த உடனே நம்ம உள்ளே போகலாம், எல்லாருமே சேர்ந்து பேசலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே நீங்கள் எதுவுமே பேசவே கூடாது, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கிட்டு நகையை மட்டும் கொடுத்துட்டு அமைதியாக போன உடனே அங்கே எல்லாருமே இருக்காங்க, வெயிட் பண்ணுங்க அவங்களும் வரட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பாக்கியா அவங்க வீட்டுக்கார் ரெண்டு பேருமே சேர்ந்து வராங்க. வந்த உடனே எல்லாமே கேட்டு விசாரிக்கிறாங்க. இங்கே பாருங்க, என் பொண்ணுக்கு நான் 80 பவுன் நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், அந்த 80 பவுன் நகையும் எனக்கு வேணும் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. சரிம்மா இருங்க, நீங்கள் நகையை கொண்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நான் நகையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி எடுத்து காட்டுறாங்க. அந்த பாக்ஸ் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணுறாங்க. பார்த்தா எல்லாமே கருத்து போயிருக்கு. அதை அப்படியே பாக்கியா பார்க்குறாங்க எடுத்து, ஐயோ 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 80 பவுன் நகை போட்டேன், எல்லாமே கருத்து போயிருக்கு, இவங்க எல்லா நகையும் மாற்றிட்டாங்க மேடம், மேடம் பார்த்தீங்களா, உங்கள் எதிர்க்கவே இவங்க இவ்வளோ அநியாயம் பண்ணுறாங்க, அப்போ என் பொண்ணை எவ்வளோ கொடுமைப்படுத்தியிருப்பாங்கன்னு பாருங்க மேடம் அப்படின்னு பாக்கியா அப்படியே கத்துறாங்க. இங்கே பாருங்க, இங்கே வந்து கத்திட்டுலாம் இருக்கக்கூடாது, அமைதியாக இருங்க, எதுவாக இருந்தாலும் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இது எல்லாமே கருத்து இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ ஐயோ நான் உண்மையாகவே நல்ல பவுன் தான் போட்டேன், நல்லா பாருங்கள், கல்யாண ஃபோட்டோலாம் போய் பாருங்கள் அந்த நகை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் நல்லா தான் போட்டேன், இவங்க எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணி ஏமாத்துறாங்க அப்படின்னு பாக்கியா அப்படியே கத்துறாங்க. மேடம் மேடம் எனக்கு யாருமே இல்லை மேடம், நீங்கள் தான் ஒரு நியாயத்தை எனக்கு கொடுக்கணும், நீங்கள் தான் எல்லாத்தையும் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நீ சும்மா கத்திகிட்டே இருக்காத, அமைதியாக இரு, நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இது எல்லா நகையும் கருத்து இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதை எல்லாருமே அப்படியே பார்த்து ஷாக் ஆக்குறாங்க. ஆமாம் என்ன இது நகையெல்லாம் கருத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன், கோமதி, சரவணன் எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. ஆனால் மீனா மட்டும் அப்படியே யோசிக்கிறாங்க. ஐயோ இவங்க போட்டது எல்லாமே டூப்ளிகேட்டுன்னு எனக்கு தெரியுமே, என்ன இப்படி ஏமாத்துறாங்க, இப்படி பொய் சொல்கிறாங்க, இதுக்கும் மேலே நம்ம அமைதியாக இருக்கக்கூடாது, கண்டிப்பாக உண்மையை சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. வாயை மூடுங்க, எதுக்கு இவ்வளோ பொய் பேசுறீங்க, நீங்கள் போட்டதில் 80 பவுனில் 8 பவுன் மட்டும்தான் தங்க நகை, மீதி எல்லாமே கவரிங் தானே அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பாக்கியா எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. ஆ நான் வந்து 80 பவுனும் நல்ல நகை தான் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பொய் சொல்லாதீங்க, எல்லாமே எனக்கு தெரியும், ஆனால் நான் வீட்டில் எல்லாருக்கையுமே மறைச்சிட்டேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. பாண்டியன், கோமதி, சரவணன் எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க.
என்னம்மா உனக்கு என்ன தெரியும் சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க போலீஸ். இங்கே பாருங்க மேடம், இவங்க 80 பவுன் நகை போட்டது உண்மைதான். அதில் 8 பவுன் தான் தங்க நகை, மீதி எல்லாமே கவரிங்கை போட்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, ஏமாற்றிருக்காங்க எங்கள் குடும்பத்தையே. உங்கள் இந்த விஷயம் எனக்கு நடுவில் கொஞ்சம் தெரிஞ்சுது. அதுவும் அவங்க பொண்ணு தங்கமயில் தான் சொன்னாங்க. எங்கள் வீட்டில் எனக்கு நகை இல்லை, பணம் இல்லை, நாங்கள் கஷ்டப்படுறோம், அதனால் இருக்கிறத எங்கள் அம்மா போட்டிருக்காங்க, மீதி எல்லாமே கவரிங் நகை வாங்கி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டில் போய் சொல்லிடுவோம்னு சொன்னதுக்கு அதெல்லாம் சொல்லிடாதீங்க, என் வாழ்க்கையே போயிடும், எனக்கு என் வீட்டுக்கார் ரொம்ப முக்கியம், தயவு செய்து என் வாழ்க்கையை அழிச்சிடாதீங்க, அப்படி சொன்னீங்கன்னா நான் செத்து போயிடுவேன் தங்கமயில் சொன்னாங்க. அதனால தான் நான் யார் கையிலையுமே இந்த உண்மையை சொல்லலை. இப்போது அவங்க சொல்கிறது பொய் தான் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஐயோ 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 ஐயோ, இந்த பொண்ணு நல்லா பொய் சொல்லுது, நல்லா பொய் சொல்லுது, அப்படி ஒரு விஷயம்லாம் நடக்கவே கிடையாது, நான் எல்லாமே தங்க நகை தான் போட்டேன், ஏமாத்துறாங்க இவங்க எல்லா குடும்பமாக சேர்ந்து எங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வாயை மூடுங்க, பேசாதீங்க, நான் உங்கள் வீட்டுக்கு வந்தேன்ல, அப்போ என்ன சொன்னேன்? இங்கே பாருங்க, நீங்கள் போட்ட தங்க நகை எல்லாமே பொய் சொல்லியிருக்கீங்க, நான் போய் வீட்டில் சொல்லிடுவேன்னு சொன்னேனா? சொல்லாதம்மா சொல்லாத, என் பொண்ணோட வாழ்க்கை அழிஞ்சிரும், வேண்டாமா வேண்டாமான்னு அப்படி கெஞ்சினீங்க, இப்போ என்னவோ போலீஸ் ஸ்டேஷனில் அவ்வளோ திமுறா பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கோவமாக மீனா கத்துறாங்க. இங்கே பாருமா, உனக்கு எவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கு, ஆனால் நீ வீட்டில் சொல்லியிருக்கணும்ல, நீ அந்த வீட்டில் தானே வாழற, அப்போ அந்த வீட்டுக்கு தானே நீ உண்மையாக இருக்கணும், நீ எதுக்காக சொல்லாமல் மறைச்ச? இப்போ என்ன நடந்தது? அவங்க போட்டேன்னு சொல்கிறாங்க, நீங்கள் வந்து தப்புன்னு சொல்கிற, இதில் எதை எடுத்துக்கிறது சொல்லு? எங்களுக்கு தேவை சாட்சி. அவங்க நகை போட்டது உண்மைதான், ஆனால் அது எல்லாமே கருத்து இருக்குது, நீங்கள் மாற்றினீங்களா இல்லையா எதுவுமே எனக்கு தெரியாது, நீங்கள் சொல்கிறத மட்டும் வச்சு என்னால் நம்ப முடியாது அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. செந்திலுக்கு அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. ஏய் மீனா இங்கே வாடி அப்படின்னு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு கேட்குறாரு, ஆமாம் நீ எதுக்காக இப்படி பொய் சொல்லியிருக்க? ஒரு புருஷன் தானே நான், என்கிட்ட கூட நீ உண்மையை சொல்லலைல்ல அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க, தங்கமயில் வந்து செத்து போயிடுவேன்னு சொன்னதனால மட்டும்தான் நான் எல்லாருக்கிட்டையும் உண்மையை மறைச்சேன், ஒருத்தவங்களோட வாழ்க்கையை அழிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ மீனா, நீ பண்ணதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு பண்ணியிருக்க. நம்ம குடும்பம் தானே உனக்கு முக்கியம், நீ என்ன அவங்க குடும்பம் தான் முக்கியம்னு நினச்சிட்டு நீ இந்த உண்மையை மறைச்சிருக்க. இப்போ பார்த்தியா எவ்வளோ பெரிய பிரச்சனையில் கொண்டு வந்து விட்டுருக்கு. 80 பவுன் நகை கேட்குறாங்க, அதுவும் இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு 80 பவுனோட ரேட்டு தெரியுமா? 80 லட்சம். அவ்வளோ பணத்தை கேட்டால் என்ன பண்ணுறது? இப்போது அவங்க பக்கம் கேஸ் இன்னும் ஸ்ட்ராங் ஆக போகுது அப்படின்னு தனியாக கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்காரு. என்னங்க எனக்கு எப்படிங்க தெரியும் இந்த மாதிரிலாம் ஆகும்னு எனக்கு தெரியாதுங்க, நான் மனசாட்சியோடு நடந்துக்கிட்டேன், ஆனால் அவங்க மனசாட்சி இல்லாமல் நடந்துக்கிறாங்க, நான் என்னங்க பண்ணுவேன் அப்படின்னு மீனா ரொம்ப வருத்தப்படுறாங்க. பேசாத மீனா, நீ பேசவே பேசாத, நீ ரொம்ப ரொம்ப கோவப்படுத்தியிருக்க அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு. நான் எதையுமே வேணும்னு பண்ணலைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ பேசாத வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து பேசும்போது சொல்கிறாங்க.
இங்கே பாருங்கள், 80 பவுன் நகை போட்டிருக்கீங்க, நீங்கள் உண்மைன்னு சொல்கிறீங்க, சரி நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இது எல்லாமே உங்கள் பொண்ணு வந்து தான் சொல்லணும். உங்கள் பொண்ணு உண்மையை சொல்கிறாங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ மேடம், என் பொண்ணு எல்லாமே உண்மையை தான் சொல்லுவாங்க அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. நீ பேசாதம்மா, நீ வீட்டுக்கு போ, போயிட்டு உன் பொண்ணை கூட்டிகிட்டு வா. உன் பொண்ணு என்ன சொல்லுதோ அதை வச்சு தான் நாங்கள் முடிவெடுக்க முடியும், சரியா? இவங்க சொல்கிறாங்க அந்த பொண்ணுக்கு தெரியும், எல்லாமே தெரியும்னு. அப்போ அவங்க சொல்கிறத வச்சு தான் அடுத்த கேஸ் எல்லாமே மூவ் ஆகும். நீ போய் உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்கியா வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே போகிறாங்க. போனோடனே தங்கமயில் என்ன நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருடி, அங்கே 80 பவுன் நகை கேட்டிருக்கேன், அதில் எல்லா பவுனும் கருத்துடுச்சு. 80 பவுனும் நாங்கள் தங்க நகை தான் போட்டோம்னு சொல்லியிருக்கேன், நீயும் அதே மாதிரி வந்து சொல்லு அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே தங்கமயில் அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அம்மா என்னம்மா பேசியிருக்க, நான் எப்படிம்மா பொய் சொல்ல முடியும், என்னால் பொய்யெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் நான் சொல்கிறத கேளுடி, பொய் சொல்லணும்னா சொல்லி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அப்படி சொன்னால் மட்டும்தான் உன் புருஷன் உனக்கு புரியுதா? அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ பிரச்சனை இன்னும் பெருசாயிடும், அதை நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அது எப்படிம்மா 80 பவுன் உண்மையாகவே போட்டால் நான் பொய் சொல்ல முடியும்? எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டம் தானே, இது பெரிய பிரச்சனையாக தானே ஆகும் அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. ஆகணும்டி ஆகணும், பெரிய பிரச்சனையாக ஆகணும், அவங்களால வெளியே வர முடியாமல் அவங்க கஷ்டப்படணும். அப்படி பட்டால் மட்டும்தான் நம்மளோட பிரச்சனை எல்லாமே சரியாகும். அவங்க அப்படியே யோசிப்பாங்க, ஐயோ இவ்வளோ நகையை திருப்பி கொடுக்க முடியாது, சரி என் பொண்ணை வாழ வைங்கன்னு நான் கேட்டேன்னா ஓகேன்னு சொல்லுவாங்க. அப்போ தான் நீ போய் உன் மாமாவோட சேர்ந்து வாழ முடியும். அதுக்கு தானடி இவ்வளோ பிளான் போட்டுட்ருக்க, நீ ஏண்டி என்னோட பிளானுக்கு ஒத்துக்கவே மாட்ட, நீ ஏண்டி இப்படி இருக்க, உன்னை நான் பெத்ததுக்கு வேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருடி, ஏதாவது அங்கே போய் வந்து தப்பாக பேசினா அம்மா அப்பா ரெண்டு பேரும் தூக்கி உள்ளே வச்சுருவாங்க, நாங்கள் தான் ஜெயிலுக்கு போகணும், பெத்த பொண்ணுக்காக நாங்கள் ஜெயிலுக்கு போகணுமா அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. அம்மா ஏம்மா இப்படி பேசுகிற? அப்படி தான் பேசுவேன், அங்கே ஏதாவது வந்து உண்மையை சொல்கிறேன், புருஷனை காப்பாற்றுறேன்னு ஏதாவது மாற்றி சொன்னேன்னு வச்சுக்க, உன்னை இங்கெல்லாம் வச்சு என்னால் சோறு போட முடியாது, புரியுதா? நீ இங்கேயும் இருக்க முடியாது அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. அம்மா நீ என்ன தானே பெத்த, எதுக்குமா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க? அப்படி தானே பேசுவேன், அப்படி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து சுடர் வராங்க. எதுக்காக அக்காவை போட்டு இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க? அக்கா தான் உங்கள் உண்மையை சொல்லுவேன்னு சொல்கிறாங்கல்ல, அது மாமா குடும்பம் தானே, மறுபடியும் அக்கா போய் அங்கே வாழணும்ல, எதுக்காக நீங்கள் எல்லாம் சேர்ந்து இப்படி பிளான் போடுறீங்க அப்படின்னு சுடர் கேட்குறாங்க. ஏய் நீ வாயை மூடு, நீ பேசவே கூடாது, அக்காவுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா அம்மா சொல்கிறது எல்லாமே தப்பாக இருக்குது, அம்மா வழியில் நீ போன கண்டிப்பாக உன்னை ஏற்றுக்க மாட்டாங்க, ஏற்கனவே நீ கேஸ் கொடுத்ததுல அவங்க ரொம்ப கோவத்தில் இருப்பாங்க, தயவு செய்து நான் சொல்கிறத கேளு, அங்கே போய் நீ உண்மையே சொல்லு, அதுதான் நல்லா இருக்கும், நீ எப்படியாச்சும் அந்த வீட்டில் போய் வாழ முடியும், அம்மா பேச்சை கேட்டால் கண்டிப்பாக வாழவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் வாயை முடிக்கணும் போடி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அங்கே வந்து சுடர் அப்படியே போயிடுறாங்க. தங்கமயில் வா போகலாம், அங்கே கூப்பிடுறாங்க, அங்கே எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆமாம் அம்மா வேணாம்மா, எதுவும் பண்ணிடாதம்மா, மாமா பாவம்மா, அங்கே இருக்க எல்லாருமே பாவம்மா, அவங்க எல்லாருமே வந்துட்டு என்னை நல்லாதாம்மா பார்த்துக்கிட்டாங்க, ஒரு பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டாங்க, அவங்களுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுமா அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. ஏய் சும்மா ஏதாவது அங்கே வந்து மாற்றி சொல்லி பாரு, உனக்கு என்ன நடக்குதுன்னு பாரு, அங்கேயும் உன்னால் இருக்க முடியாது, அம்மா அப்பாவையும் தூக்கி ஜெயிலில் வச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா சரிம்மா, நான் அங்கே வந்து நீ என்ன சொல்கிறியோ அதை அப்படியே சொல்கிறேம்மா, ஆனால் இப்படிலாம் பேசாதம்மா, உனக்காக நான் பண்ணுறேம்மா அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. அப்படி வா வழிக்கு, புரியுதா? அம்மா என்ன சொன்னாலும் அதை கரெக்டாக செய்யணும். அம்மா மட்டும்தான் உன்னை வாழ வைக்க முடியும். அங்கே இருக்கவங்கெல்லாம் உன்னை வேணான்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். இந்த பிரச்சனையை பெருசாக்குனா மட்டும்தான் உன்னால் அந்த வீட்டுக்குள்ளே போகவே முடியும், புரியுதா? இப்போ அவங்க ஒன்றே உன்னை இஷ்டப்பட்டு உன் கூட வாழ மாட்டாங்க, நான் தான் கட்டாயப்படுத்தி வாழ வைக்கணும், வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, நீங்கள் என்ன சொல்லணும் நான் அப்படியே பண்ணுறேம்மா அப்படின்னு தங்கமயில் வராங்க. வந்த உடனே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. அப்படியே பயங்கர கோவத்தோட அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. அங்கே வந்து தங்கமயில் வராங்க. வந்த உடனே இங்கே பாருமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும், அதுக்கு தான் நான் வர சொன்னேன் அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. அப்படியே தங்கமயில் பார்க்குறாங்க. ஆமாம், உனக்கு மொத்தம் எத்தனை பவுன் நகை போட்டாங்க அப்படின்னு கேட்குறாங்க போலீஸு. எனக்கு 80 பவுன் நகை போட்டாங்க. 80 பவுன் நகை போட்டாங்களா? சரிம்மா, ஓகே. அந்த 80 பவுனும் தங்க நகையா இல்லை கவரிங் நகையா சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அதை பார்த்த உடனே அப்படியே மீனாவை பார்க்குறாங்க. மீனாவுக்கு கோவமாக வருது, அப்படியே முறைக்கிறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. ஐயோ, மீனாக்கெல்லாம் உண்மையே தெரியுமே, இப்போ சொன்னால் என்ன நடக்கும்னு தெரியலையே, அம்மா வேறு செத்து போயிடுவேன்னு சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லை மாமா கூட வாழ வைக்கிறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் அம்மா சொல்கிற பேச்சு தான் நம்ம கேட்க முடியும், அப்போ சரின்னு சொல்லிடலாமா, அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மனசுக்குள்ளே யோசிக்கிறாங்க. அம்மா என்னம்மா யோசிச்சுட்டே இருக்கா, சொல்லுமா, உனக்கு போட்டதெல்லாம் தங்க நகையா இல்லையா அப்படின்னு.